எந்த கண்டிஷனும் இல்லை, எங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்களோடு இணைந்து பணியாற்றுகிறேன். அப்படி ஆட்சி மாற்றங்கள் தேவை என்கிற போது வெளியே சென்றவர்கள் ஒன்றிணைக்கப்பட வேண்டும்.
பல வருடங்களாக அமைதி காத்தவர். அவருக்கும் சூடு சொரணை இதெல்லாம் இருக்கு, அப்போ ஏதோ ஒன்று பேச போறாருன்னு நான் எதிர்பார்த்து இன்னைக்கு அவரோட பேச்சை கேட்க ஒரு அருவருப்பான பேச்சை நம்ம கேட்டோம் இல்லையா, அது போலதான் இன்னைக்கு sengottaiyan நடந்துட்டாரு. அதாவது எடப்பாடிக்கு ஈகோ பிரச்சனைங்க. eps டைரக்டா போய் ops கூப்பிட முடியாது, அசிங்கப்பட்டுடுவார். ஆக மொத்த அதிமுகவில் பிரிந்தவர்களெல்லாம் ஒன்று சேர போறாங்க. ஒன்று சேர்ந்து திமுக எதிர்ப்பு தான் பிரதானமா இருக்கும்.
ஆக பாஜகவினுடைய பிடியில sengottaiyan அவர்கள் இருக்கிறார்.
கண்டிப்பா அப்படிதான் எடுத்துக்கும். பாஜகவோட சொல்படி கேட்கிற செல்லப்பிள்ளை sengottaiyan. ஏதாவது பலூன் ஊதிட்டே இருப்போம், குழந்தைங்களுக்கு ஆசை காட்டிக்கிட்டு ஊதிட்டே இருப்போம் இல்லையா, டப்புன்னு வெடிஞ்சிடும், அடப்போடா.
தப்புன்னு வெடிச்சிரும்.
அது மாதிரி ஆச்சு இன்னைக்கு sengottaiyan கதை. அம்மாக்கு பிறகு யாரு ஒரு தலைமை ஏற்க போறா, அந்த தன் பண்பு யார்கிட்ட இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்த ஒரு கேண்டிடேட்டும் sengottaiyan தான். தெரியல, இல்லை என்ன அழுத்தம் தெரியல, அவர் பின் பின்வாங்கியே போயிருக்காரு. இல்லை அவர் பின்னாடி பலம் இல்லையா சித்தரிக்கப்பட்டது. ஸோ அமித்ஷாவோட கதை சுருக்கம் தான் இது.
Game play.
ஆமா, அமித்ஷா என்ன சொல்லியிருக்காரோ அதுதான் இன்னைக்கு sengottaiyan செய்யறாரு.
Newsmate நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக ஊடகவியலாளர் திருமிகு திரு அவர்கள் நம்ம இணைந்திருக்கிறார். வாருங்கள், ஒருவர் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
sengottaiyan அவர்கள் மனதிறந்து பேச போறேன்னு அஞ்சு நாளா சொல்லிட்டு இருந்தாரு. இத்தனை நாளா இதைத்தான் ஒட்ட வச்சுட்டு இருந்தியா அப்படிங்கிற மாதிரி ஒரே விஷயத்தை தான் சொல்லியிருக்கிறாரு. கட்சி ஒருங்கிணையணும், வெளியே போனவங்களும் திருப்பி கொண்டு வந்து உட்கார வைக்கணும் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க அவருடைய பேட்டியை?
நானும் எதிர்பார்த்து ரொம்ப என்ன பேச போறாரு, வெகுண்டு எழுந்திருக்காரா sengottaiyan, பல வருடங்களாக அமைதி காத்தவர், அவருக்கும் சூடு சொரணை இதெல்லாம் இருக்கு, அப்போ ஏதோ ஒன்று பேச போறாருன்னு நான் எதிர்பார்த்து இன்னைக்கு அவரோட பேச்சை கேட்க. ஆனால் ஒரு தக்லை படம் எப்படி நம்மளை இந்த மக்களை மிரட்டுச்சோ, ஒரு தக்லைஃபோட விளம்பரம் எப்படி இருந்துச்சோ, இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. திரையரங்கு வந்த உடனே மக்கள் வெளியே வரும்போது ஒரு பேச்சு இருக்குது பார்த்தீங்களா, மக்கள்கிட்ட ரிவ்யூ எடுத்திருப்பீங்களா, எப்படி இருந்தது? ஒரு பொசுக்குன்னு இருந்திருக்கும் மக்களோட பேச்சு. அடைச்சி இவ்வளோதானா அப்படின்ற, சி இவ்வளோதானா அப்படின்ற ஒரு இந்த ஒரு அருவருப்பான பேச்சை நம்ம கேட்டோம் இல்லையா, அது போலதான் இன்னைக்கு sengottaiyan நடந்துட்டார்.
தூங்கிட்டே சார் படத்துல
அவரோட பயணம் இன்னைக்கு அவர் நடந்த இந்த பயணம் கிட்டத்தட்ட ஐந்து நாட்களாக ஊடகங்கள் எதிர்பார்த்திருந்தாங்க. இன்னைக்கு அவரோட பயணம் இன்னும் இல்லை, அவரோட வீட்டில இருந்து கட்சி ஆஃபீஸ் வர மூணு கிலோமீட்டர் தான். கிட்டத்தட்ட மக்கள் புடைசூழ அவர் அந்த பயணத்தை மேற்கொண்டார். ஒரு மூணு ஹவர் கிட்ட எடுத்துனார் அந்த பயணத்தை முடிக்க. மக்கள் நல்லா வெள்ளம் போல திரண்டிருந்தாங்க. ஒரு பேரலை இருக்க போகுது இன்னைக்கு தமிழ்நாட்டில். ஒரு ஏதோ அதிமுகவில் ஒரு பெரிய வெடி இருக்குது. ராகுல் சொன்னா ஒரு ஹைட்ரோ அந்த குண்டு இருக்கு இல்லையா, அது மாதிரி அதிமுகவில் இன்னைக்கு ஒரு குண்டு இருக்குன்னு நான் எதிர்பார்த்து தான் பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் அவர் வந்து அந்த பேச்சு இருக்கு இல்லையா, எம்ஜிஆர்லேருந்து எடுத்தாரு. ஓ ஏதோ இருக்குதுடா. அப்புறம் அம்மாவை பற்றி பேசினாரு, சரி செஞ்சிடறாரு அப்படின்லாம் எதிர்பார்த்து டக்குன்னு
இந்த வடிவேல் காமெடி ஒண்ணு இருக்கு,
அதுதான் டக்குன்னு ஒரு வார்த்தை அடிச்சாரு பாருங்க, என்னடா இது அப்படின்னு ஆச்சு. அதான் பலூன் ஊதிட்டே இருப்போம், குழந்தைங்களுக்கு ஆசை காட்டிக்கிட்டு ஊதிட்டே இருப்போம் இல்லையா, டப்புன்னு வெடிஞ்சிடும், அடப்போடா.
தப்புன்னு வெடிச்சிரும்.
அது மாதிரி ஆச்சு இன்னைக்கு sengottaiyan கதை. இது எதிர்பார்த்த விஷயம்தான். ஆனா எல்லாருக்கும் ஏமாற்றத்தை கொடுத்துட்டு இருக்காரு sengottaiyan. அதிமுகவில் ஒரு ஒரு பிரளயம் ஏற்படும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பை வந்து இல்லை, இது புஸ்வானம் தான் அப்படின்னு நிரூபிச்சிட்டாரு. வேற ஒன்றும் பேசுறதுக்கு இல்லை. இது யாரோ சொல்லி கொடுத்து பேசிய கதை தான் sengottaiyan இன்னைக்கு பேசினது. பத்திரிகையாளர் சந்திப்புல sengottaiyan பத்திரிகையாளர் கேள்விக்கு பதில் கொடுத்ததா இருக்கட்டும், இல்லை அவரே தன்னுடைய கருத்து, நான் அவரு அந்த தலைப்பு தான் என்ன அப்படியே ஒரு பிரமிக்க வச்சுது. மக்கள் முன் மனம் திறக்கிறார் sengottaiyan தான் என்ன கொஞ்சம் யோசிக்க வச்சது. ஏதோ திறக்க போறாருடா, பல ஆண்டுகளாக மூடி வச்சிருந்திருக்காரு, அதெல்லாம் இன்னைக்கு வெடிக்க போறாரு, பத்திரிகையாளர் கிட்ட ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க போறாரு. ஏன்னா அவ்வளோ அடி வாங்கியிருக்காரு. கிட்டத்தட்ட எம்ஜிஆர் எம்ஜிஆர் பீரியட்ல அவரு அவர் குறிப்பிட்டு அதிகம் சொல்லியிருந்தார். எம்ஜிஆர் கட்சி துவங்கினோடனே முதல் கிளை கழகம் அவர் ஊர்ல தொடங்குனது sengottaiyan தான். எம்ஜிஆர் கூடவே பயணிச்சவர். எம்ஜிஆர் சட்டமன்றத்துல எம்ஜிஆர் பக்கத்துல உட்கார அந்த அளவுக்கு எம்ஜிஆரோட க்ளோஸா இருந்தவர். அதுக்கப்புறம் அம்மாவோட விசுவாசியா இருந்தவர். இன்னைக்கு அதிமுகல ஒரு சீனியர் அப்படின்னு பார்த்தோம்னா அது செங்கோட்டையனா தான் இருக்கும். ஏன் அம்மா பிறகு அம்மாக்கு பிறகு யாரு ஒரு தலைமை ஏற்க போறா, அந்த தன் பண்பு யார்கிட்ட இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்த ஒரு கேண்டிடேட்டும் sengottaiyan தான். இப்படிதான் எதிர்பார்த்தோம். ஆனா அவருக்கு என்ன நெருடல் தெரியல, இல்லை என்ன அழுத்தம் தெரியல, அவர் பின் பின்வாங்கியே போயிருக்காரு. இல்லை அவர் பின்னாடி பலம் இல்லையா, பணம் இல்லையான்னா அது ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கும். அவர்கிட்ட இல்லாத இல்லை, கிட்டத்தட்ட பல வருடங்களாக எம்பியா இருந்தவர், எம்எல்ஏ இருந்தவர், அது குறை இல்லை. ஆனா ஏன் அவரு தைரியமா முன்னாடி வரலன்ற ஒரு கேள்விக்குறி இருக்கு. அது பார்ப்போம், வருங்காலம் என்ன என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, பாஜகவோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட்டணியில இருந்திருந்தாங்க அப்படின்னா அதிமுக ஜெயிச்சிருந்திருக்கும், தேவையில்லாம அன்னைக்கு கூட்டணியில இருந்து வெளியே வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு. உண்மையிலேயே அப்படி நடந்திருக்க வாய்ப்பு உண்டா?
இல்லை, இது பாஜகவோட பாஜக கிட்ட கூட்டணி வச்சாதான் அதிமுக வெற்றி பெறும்ன்ற அந்த சூழல்ல கிடையாது. இது முழுக்க முழுக்க நம்ம ஏத்துக்க முடியாது. நீங்க நல்லா பல நம்ம தேர்தலை பார்த்துருக்கோம். அதிமுக என்ற பலம் வாய்ந்த கட்சியினால்தான் பாஜகவுக்கே ஒரு நாலு எம்எல்ஏ சீட்டை வெற்றி பெற்றதா நம்ம பார்த்தோம். கடந்த காலகட்டத்துல அதிமுகவோட போர்வையில தான் பாஜக வெற்றி பெற்றிருக்காண்டி என்னைக்குமே பாஜக போர்வையில அதிமுக வெற்றி பெற்றிருக்கான்னா அது பூஜ்ஜியம் தான். அது மக்களும் ஏத்துக்க மாட்டாங்க. ஒரு தமிழகத்துல ஒரு வலிமையான கட்சி எம்ஜிஆர் இருக்கும் போதெல்லாம் அது முதல் திராவிட வலிமையான கட்சின்னா அது அதிமுக தான் குறிப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் திமுக பக்கமே போடுவாங்க. யாருக்கு தமிழகத்துல எந்த கட்சி பெரும்பான்மை கட்சி, ஒரு பலம் பலம் வாய்ந்த கட்சின்னா அது அதிமுக தான் முதல்ல மக்கள் சொல்லுவாங்க. அது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், அரசியல் வட்டாரத்தில் இருந்தவங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம். இது பாஜகவால் தான் அதிமுக வெற்றி பெறுன்றதை ஏற்க ஏற்க முடியாது. அந்த இடத்துல அதிமுக இல்லை. இன்னைக்கு மக்கள் வந்து இரட்டை இலை பார்த்து தான் ஓட்டு போடுறாங்க. யார் கேண்டிடேட் இவங்கெல்லாம் பார்த்து ஓட்டு போடல. இன்னைக்கு பாஜகவோட அதிமுக கை சேர்ந்தது அதிமுக ஒரு பின்னடைவு தான். ஏன்னா தமிழக மக்கள் பொறுத்தவரை இந்துத்துவ கொள்கையை ஏற்கல. இந்து கோயிலுக்கு போனாலும் இந்துவா தன்னை ஏத்துக்கிட்டாலும் அந்த இந்துத்துவ கொள்கை இருக்கு இல்லையா, பாஜக என்ன கொள்கையை அவங்க பின்பற்றாங்களோ அந்த கொள்கையை ஏற்றுக்காதவங்க தான் தமிழக மக்கள். அதனால இந்த அவர் சொன்ன அந்த sengottaiyan வார்த்தையை வந்து என்னை பொறுத்தவரை அது சரியில்லை, ஆமா,
ஏத்துக்க முடியல. அதிமுகனுடைய முன்னாள் மூத்த தலைவராக இருந்த புகழேந்தி அவர்கள் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாரு, எடப்பாடி பழனிசாமியோட sengottaiyan இருந்திருந்தார் அப்படின்னா sengottaiyan டெபாசிட் எழுந்துட்டு உட்கார வேண்டியதான் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இன்னைக்கு sengottaiyan அவர்கள் வரும்பொழுது மக்கள் புடைசூழ வந்து நின்னாரு அப்படிங்கிறப்ப இது ஒரு முரண்பாடு மாதிரி தானே தெரியுது.
அதாவது இப்ப எல்லாருமே எதிர்பார்த்தது என்ன தெரியுங்களா? அதாவது sengottaiyan முன்னாடி ஒரு பத்திரிகையாளர் பேசினார், அவரோட வார்த்தையிலிருந்து ஒரு சின்ன விஷயம் தெரியுது. அப்போ ஓபிஎஸ்க்காக தான் பேச போறாரு. அவரு குறிப்பிட்டு பேசினார். முதல்ல sengottaiyan என்ன பேச போறாரு, பத்திரிகையாளருக்கு என்ன சொல்ல போறாரு, அவர் என்ன மனம் விட்டு பேச போறாரு, முதல்ல அவர் பேசி முடிக்கிட்டு நான் அதுக்கப்புறம் பேசுறேன் அப்படின்னு ஏற்கனவே அவர் சொல்லிட்டாரு. அதாவது sengottaiyan என்ன பேச போறாரோ அந்த சஸ்பென்ஸை உடைச்சிட்டாரு. இப்போ எல்லாருமே எதிர்பார்த்தது என்ன, மக்கள் மத்தியில் எதிர்பார்த்தது என்ன, ரெண்டு விஷயங்க. ஒண்ணு அதிமுக பிளவுபடும், இன்னொன்னு இல்ல sengottaiyan திமுகவுக்கு அழைப்பு இருந்துருச்சு, திமுக பக்கம் போறாரு, இப்படிதான் எதிர்பார்த்திருப்பாங்க.
ஆமா,
அது ஊடகங்களும் சரி மக்கள் மக்களும் சரி இப்படிதான் எதிர்பார்த்திருப்பாங்க.
எதிர்பார்த்தாங்க.
அவங்களால ஆதரவாளருக்கும் அப்படிதான் எதிர்பார்த்திருப்பாங்க. ஆனா அங்க நடந்ததே விஷயம் வேற. இது குறிப்பு எழுதி கொடுத்து பாஜகவால் அமித்ஷாவால் எழுதி கொடுத்து படிக்கப்பட்டதுதான் sengottaiyan பத்திரிகையாளர் சந்திச்சு பேசுனது. அதாவது எடப்பாடிக்கு ஈகோ பிரச்சனைங்க. இப்போ நான் ஓ ஓபிஎஸ்ஸை ஏத்துக்கல, பல முறை நான் மேடையில சொல்லிட்டேன். இன்னைக்கு eps டைரக்டா போய் ops கூப்பிட முடியாது, அசிங்கப்பட்டுடுவார், அந்த அளவுக்கு இருக்காரு. டிடிவியும் பல முறை அவரும் டிடிவியும் இதை ஒருங்கிணைக்கணும் அப்படின்லாம் பேசிட்டு தான் இருக்காரு. அவர் மதிக்கல. ஏன்னா அரசியல் எடப்பாடியோட அரசியல் வளர்ச்சியே டிடிவியால தான் சொல்லலாம் அதிமுகவில். அந்த அளவுக்கு டிடிவி வந்து எடப்பாடிக்கு உறுதுணையா இருந்திருக்காரு அந்த காலகட்டத்தில். sasikala கிட்ட கூட்டிட்டு போய் விட்டதா இருக்கட்டும், அது எடப்பாடியோட அரசியல் வளர்ச்சிக்கு டிடிவி உறுதுணையா இருந்திருக்காரு. இதெல்லாம் வந்து இவர் மறக்க முடியாது. அப்போ இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு eps பேச முடியாது, ஒரு ஈகோ பிரச்சனை இருக்கு. அதனால இந்த ஒரு டிராமா பாஜகவில் ஆடப்படுது. ஒருங்கிணைக்கணும், ஒன்றிணைக்கணும், அதிமுகவை ஒன்றிணைக்கணும். அப்ப என்ன பண்ணணும்? ஒன்றிணைஞ்சாதான் திமுக பலம் வாய்ந்த கூட்டணியை எதிர்க்க முடியும் தமிழ்நாட்டுல. வேற வழி இல்லை. பாஜகவுக்கு இது நல்லாவே தெரியும், குறிப்பா அமித்ஷாவுக்கு இது நல்லாவே தெரியும். எடப்பாடியை வச்சுக்கின்னு தமிழகத்துல நம்ம இதை ட்ரை பண்றோம், ஆட்சி பிடிக்கணும்னா அது சாத்தியம் இல்லாத ஒன்று. நல்லாவே தெரியுங்க. அமித்ஷா எத்தனை பார்த்து எத்தனை அரசியல், அதாவது மேல்மர்க்க அரசியல் அவருக்கு தெரியாதா? எடப்பாடி எல்லாம் அவருக்கு சுச்சுப்பி, அவருக்கு தெரியும் தமிழ்நாட்டில் திமுக வீழ்த்தணும்னா யாரெல்லாம் வரணும், ops, டிடிவி, sasikala போன்றவங்கெல்லாம் உள்ள அதிமுக இருந்தால் தான் ஒரு பெரிய கூட்டணியை வீழ்த்த முடியும்னு அமித்ஷாவுக்கு நல்லா தெரியும். அந்த வியூகம் தான் இன்னைக்கு sengottaiyan மூலமா, ஒரு மூத்த தலைவர் மூலியமா இன்னைக்கு மக்களுக்கு சொல்லப்பட்டது. இப்போ ஒன்றிணை அதிமுக ஒருங்கிணைக்கிறது உறுதியாயிடுச்சு. இப்படிதான் நம்ம எடுத்துக்கணும்.
ஆனா ttv dhinakaran தான் வெளியே போயிட்டாரு, இவர்கிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு.
எதுல வெளியே போயிருக்காரு நல்லா கொஞ்சம் யோசிங்க. அதாவது எடப்பாடி ஒன்று சொல்லியிருக்காரு பாத்தீங்களா, அதிமுக பாஜக கூட்டணி, ஆனா எங்க கூட இல்ல, பாஜக கூட்டணியிலே தான் டிடிவி எல்லாம் இருக்காங்க. அந்த வார்த்தையை கவனிச்சிங்களா? இன்னைக்கு nda கூட்டணி, அதாவது பாஜக கூட்டணியில இருந்து வெளியே போயிருக்காரு அவரு. அந்த சலசலப்பு வந்தது, விஜய் கூட பேச்சுவார்த்தைலாம் இருக்கு, அதெல்லாம் இருக்கு அப்படின்னு. அதெல்லாம் கிடையவே கிடையாது. இன்னைக்கு அதிமுக ஒன்றிணைஞ்சு செயல்படும். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை sasikala, டிடிவி, ops, எடப்பாடி இணைந்து தேர்தலை சந்திப்பாங்க.
இப்போ sengottaiyan பேசிய விடயங்களை பார்க்கும் பொழுது ஓபிஎஸ்ஓ டிடிவி தினகரனோ எப்படி அதை எடுத்துப்பாங்க? அவங்க ஏதாவது பேச்சுவார்த்தைக்கு முன்வரதுக்கோ இல்ல கூட்டணிக்கு ஏதாவது பேசுறதுக்கோ முன்வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இது நான் உங்களுக்கு ஏற்கனவே பேசும்போதே சொல்லியிருக்கேன். இது அமித்ஷாவால சித்தரிக்கப்பட்டது. ஸோ அமித்ஷாவோட கதை சுருக்கம் தான் இது.
Game play.
ஆமா, அமித்ஷா என்ன சொல்லியிருக்காரோ அதுதான் இன்னைக்கு sengottaiyan செய்யறாரு. அப்போ எடப்பாடிக்கும் இது தெரிஞ்ச விஷயம். எடப்பாடி வந்து ஏன் பதட்டத்துல எல்லாம் இல்லை, சரி sengottaiyan ஒரு பத்திரிகையாளர் சந்திக்க போறாரு, ஒரு பதட்டத்துல இருக்கணுமோ, ஏதோ நடக்க போகுது அப்படின்னு ஒரு பதட்டத்துல இருந்தாரா? இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்க. இன்னைக்கு ஓபிஎஸும் சரி டிடிவியும் சரி எடப்பாடியை கூட டைரக்டா போய், ஏன்னா ஒரு நாள் முன்னாடி தான், அதாவது நேற்று தான் sasikalaவை sengottaiyan சந்தித்து பேசிட்டு வந்திருக்காரு.
அந்த டிராமாவோட கட்டமைப்பெல்லாம் நமக்கு புரிஞ்சிருச்சு இல்லையா? ஆக மொத்த அதிமுகவில் பிரிந்தவர்களெல்லாம் ஒன்று சேர போறாங்க. ஒன்று சேர்ந்து திமுக எதிர்ப்பு தான் பிரதானமா இருக்கும்.
சரி, இவங்கெல்லாம் சேர்ந்து திமுக எதிர்க்கிறாங்க அப்படின்னாலும் திமுகவுக்கு எதிராக ஏதாவது ஒரு சின்ன டவுன்ஃபால் அவங்களால ஏற்படுத்த முடியுமா அவங்களால?
அப்படி இல்லை. அதாவது பாஜகவோட கேம் பிளே உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ கூட ஓட்டு திருட்டுன்னு ராகுல் முன்மொழிஞ்சுன்னு இருக்காரு. சும்மாவே ஒரு தமிழகத்துல வந்து ஓட்டு திருட்டை பண்ண முடியாது. வட மாநிலம் மாதிரி தமிழக மக்கள் கிடையாது, ரொம்ப தெளிவா இருக்காங்க. இன்னைக்கு ஒரு ஒரு பலம் வாய்ந்த கூட்டணி, அதாவது பலம் வாய்ந்த கட்சியா அதிமுக இருந்ததுன்னா எப்படி இருக்கணும்னா, எடப்பாடி தலைமையில அதிமுக பலம் வாய்ந்ததா அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா கிடையவே கிடையாது. அப்ப அந்த பலம் வாய்ந்த கட்சியா மாட்டணும்னா யாரெல்லாம் வரணும்னா பிரிஞ்சவங்களாம் வரணும். ஓபிஎஸும் சரி, டிடிவியும் சரி, sasikala வும் சரி, இவங்கெல்லாம் மொத்தமா இணைஞ்சாங்கன்னா அதிமுக என்ற ஒரு மக்கள் மத்தியில ஒரு பலம் வாய்ந்த கட்சியா மாறும். ஏற்கனவே அறுபது சதவீதம் வந்து போன எலெக்ஷன்ல அடிச்சாங்க இல்லையா, அதை நம்ம பார்க்கணும்ல. அதிமுகக்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருக்கு. அப்போ ஒரு பலம் வாய்ந்த கட்சியா மாறிடுச்சுன்னா, உருவெடுத்ததுன்னா அதிமுக பாஜகவோட ஓட்டு திருட்டு தமிழகத்துல சுலபமா இருக்கும். மக்களுக்கு அந்த டவுட் வராது. அப்போ ஒரு இலக்கை அவங்க குறிப்பிட்ட அந்த இலக்கை எட்டுறதுக்கு ஈஸியா இருக்கும். இது அமித்ஷாவோட திட்டம். அதுக்கான நடைமுறை தான் இந்த இந்த சின்ன சின்ன டிராமா பிளே எல்லாம்.
இதனால இந்த டிராமா எடுபடும்னு நினைக்கிறீங்களா?
இது எடுப்படுறதுனால தான் பேசியிருக்காங்க இல்லையா? இது தனி தனித்து அமித்ஷா மட்டும் முடிவு எடுக்கல. sengottaiyan பேசியிருக்காங்க, eps கூட பேசியிருக்காங்க, ops கூட பேசியிருக்காங்க, டிடிவி கூட பேசியிருக்காங்க. இதெல்லாம் ஒட்டுமொத்தமா பேசி எடுக்கப்பட்டதுதான் அந்த முடிவு. மக்கள் ரொம்ப கிளியரா இருக்காங்க, இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியுங்க. செங்கோட்டையனேங்க எம்ஜிஆர் காலத்திலிருந்து பயணிச்சவர் sengottaiyan. அம்மாவுக்கு பிறகு கட்சியை எடுத்துருந்தா எடுத்துருக்கலாம், அவரோட பண்புக்கு கட்சியை கொடுத்துருக்கலாம். ஆனா அவங்க என்ன பண்ணாங்க, sasikala கிட்ட கட்சியை அடமானம் வச்சாங்க. அதுல என்ன பண்ணாரு எடப்பாடி, அட்டகாசமான ஒரு டிராமா பிளே பண்ணி ஒரு அழகா வெளியே வந்தாரு. sasikala எப்படி கழட்டி விட்டாரு, டிடிவி எப்படி கழட்டி விட்டாரு, இன்னைக்கு முதலமைச்சர் எப்படி பொறுப்பேத்தாரு, அதெல்லாம் நம்ம பார்க்கணும் இல்லையா?
இப்ப எடப்பாடி பழனிசாமியை பத்தி அவர் பேசும்போது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நீக்கப்பட்டவர் அவரு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்திருக்கிறாரு. அது சொல்ல வேண்டியதுன்னு அவசியம் செங்கோட்டையனுக்கு ஏன் வந்துச்சு?
ஆயிரம் தான் அதிமுக ஒன்றிணைச்சாலும் ஒரு மனக்கசப்பு இருக்கும் இல்லையா? எடப்பாடி செங்கோட்டையனுக்கு செய்த துரோகம்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம பார்க்கணும். sengottaiyan ஒரு மூத்த அமைச்சருங்க, அவர் பின்னாடி தள்ளுறாரு இல்லையா எடப்பாடி.
இவர் எம்பியா இருந்தவர் தானே,
ஆமாங்க, இன்னைக்கு எடப்பாடி கை ஓங்கி இருக்கு இல்லையா? எடப்பாடி கை எடப்பாடி கை ஓங்கி நிற்கிறதுக்கு காரணம் யாரு? அதுக்கு பின்னாடி இருக்கிற அமைச்சர்கள்லாம் யார்? மூத்த அமைச்சர்கள்லாம் யாரு?
செங்கோட்டையனாலதான் சொல்ல வரீங்களா? அப்ப
அப்படி கிடையாது. அவரு எடப்பாடி பின்னாடி ஒரு தனி ராஜ்யம் இருக்கு.
எடப்பாடி பின்னாடி ஒரு தனி ராஜ்யமே இருக்கு. எடப்பாடியை சாதாரணமா யோசிக்காதீங்க. ஒன்றும் இல்லைங்க, எஸ்பி வேலுமணி வந்து எடப்பாடியை முந்துற மாதிரி இருந்ததுங்க. நேரடி தொடர்பு அமித்ஷா கூட வச்சாருங்க. எஸ்பி வேலுமணி எனக்கு அப்படியே ஓரமா வச்சாரா இல்லையா? அந்த அரசியல் பக்குவம் எடப்பாடிக்கு தெரியுது இல்லையா? ஒரு ஆளுமையா இருந்தா தானே அதெல்லாம் செய்ய முடியும். சாதாரணமா போற போக்குல எடப்பாடி எடுத்துன்னு போயிடாதீங்க. எடப்பாடி ஒரு தந்திரமிக்க ஒரு அரசியல்வாதி. எந்த நேரத்துல எந்த காயை நகர்த்தணும்னு அவருக்கு நல்லாவே தெரியும். செங்கோட்டையன் பெரிய ஒரு என்ன சொல்றதுங்க, செங்கோட்டையன் பெரிய ஆளுங்க. ஒரு எம்ஜிஆர் வழியிலிருந்து வந்தவங்க. எம்ஜிஆர் எம்ஜிஆர் சட்டமன்றத்துல அமர்ந்தவர். அவரே ஓரம் கட்டி உட்கார வச்சிருக்காருன்னா பாருங்க எடப்பாடியோட அரசியல.
உருவாக்கி விட்டவர்.
ஆமா, ஆக இது ஒண்ணும் இல்லைங்க, இது கிளியர் அண்ட் கட். இது ஒரு டிராமா. அதிமுக ஒன்றிணையம், அதுக்கான டிராமா பிளே தான் அமித்ஷா. ஏற்கனவே ஒன்றிணைப்பு குழுவெல்லாம் இருக்கு, இனி அதுக்கு தலைமை ஏற்க போறார் sengottaiyan.
ஆக பாஜகவினுடைய பிடியில sengottaiyan அவர்கள் இருக்கிறார்.
கண்டிப்பா அப்படிதான் எடுத்துக்கும். பாஜகவோட சொல்படி கேட்கிற செல்லப்பிள்ளை sengottaiyan.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.